அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
கடவுள் நமக்கு வேலை இல்லை, ஒரு பெரிய கடவுள், அவர் உலகத்தை ஆள்றாரு. சரி, எனக்கு வேலை இல்லை, ஒரு ரெண்டு வேளை சாப்பாடு அவர் போடுவாருன்னு போட மாட்டார். ஏன்னா அவருக்கே சாப்பாடு நீ போட்டால் தான், நீ படையல் போட்டால் தான் அவருக்கு சாப்பாடு. அவர் உனக்கு போட மாட்டார். ஏன்னா அவர் சாப்பாடு சாப்பிட்றவர் இல்லை, நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். அப்படிப்பட்ட நம்ம ஏன் அந்த கடவுளை வழிபடணும் அப்படின்னா, மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் சகஜம், பாவமும் புண்ணியமும் சகஜம். ஆனால் இந்த பாவத்திலையும் புண்ணியத்தினால தான் நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில கேள்விகள் வரும். ஏங்க யாருக்குமே நடக்காது, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, யாருக்குமே இப்படி இல்லைங்க, எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்கணும் அப்படின்ற கேள்விகள் மனசுக்குள்ளே வரும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு மட்டும்தான் நடந்ததுன்னு நினைக்கிறோம். உலகம் ஃபுல்லாக நடந்துக்கினே தான் இருக்குது. இந்த கேள்விக்கு விடை யார் பதில் சொல்றது? அவனை தவிர. அப்போ இந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்வு அமையுது. ஒருத்தன் நல்லா தாய் தகப்பன் பார்த்தா நல்லா திடகாத்தமாக நல்லா இருக்கிறாங்க, எந்த வித குறைபாடுமே இல்லை. ஆனால் புள்ள நொண்டியா இருக்கிறான். தாய் தகப்பன் பார்த்தா நல்லா திடகாத்தமாக இருக்கிறாங்க, பையன் பார்த்தா கண்ணு இல்லாத இருக்கிறான். தாய் தகப்பன் அருமையாக பேசுகிறாங்க, பிள்ளைக்கு பேச்சு வராது இருக்குது. இது என்ன காரணங்கள்? ஏன் நடந்தது? இது எதுக்கு நடக்கணும்? கடவுள் ஏன் இப்படிலாம் பண்ணாரு? இது கடவுள் பண்ணாரா அப்படின்ற கேள்விகள் வரும். இங்கே கடவுளுக்கு வேலையே இல்லை. இது அறியாமையில நம்ம ஒன்று ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிறோம். ஒன்று கடவுளை பழிக்கிறோம், ஒன்று விதியை பழிக்கிறோம். ஆனால் இந்த பிறவியில நான் செய்த நன்மை என்னவோ அடுத்த பிறவியில நான் வாழ போறேன். இந்த பிறவியில நான் என்ன தீமை என்ன இது பண்ணணும் அதுக்கு அடுத்த மாதிரி அடுத்த பிறவியில வாழ போறேன். அப்போ மனிதனுடைய வாழ்வு எதுக்குள்ள அமையுது? அவன் செய்யறதுலயே அவனுக்கு அமையுது. முஸ்லீம் குரான்ல ஒரு விஷயம் சொல்லுவான், அல்லாஹ் படைக்கும் போது மூவரை படைக்கிறார் அப்படின்னுவான். அந்த மூவர்ல ஒருவர் உலகத்துல செயல் புரிகிறார், ரெண்டு பேரும் ரெண்டு தோள் பகுதியில் இருக்கிறாங்க. நான் செய்த நன்மையை ஒருத்தர் எழுதுறார், நான் செய்த தீமையை ஒருத்தர் எழுதுறாரு. முடியும் தருவாயில இந்த மூணு பேரும் போய் அல்லாவிடம் கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற தண்டனை தான் கொடுக்குறாரு அல்லாஹ் அப்படின்னு குரான் சொல்லுது.
அப்போ இங்க கடவுளுக்கு இங்க ஏதாவது வேலை இருக்குதா அப்படின்னா இல்லை. நம்ம செய்த நன்மை தீமை. ஒரு அடிபட்டு போச்சு, அடிபட்டுச்சு, அந்த பொருளைய நம்ம திட்டுறோம், நம்ம உடலில் திட்டிக்கிறோம், ஐயோ இப்படி வலிக்குதுன்னுட்டு. அந்த மாதிரி நமக்கு ஏற்படுற துன்பத்தினுடைய தாக்கம் கடவுளை திட்டுறோம், நமக்கு ஏற்படுற துக்கத்தினுடைய தாக்கம் விதியை திட்டுறோம். ஆனா இங்க விதிக்கோ கடவுளுக்கோ சம்பந்தமே கிடையாது. இதை நம்ம அறியாமையில வாழ்ந்துன்னுக்கிறதால நமக்கு தெரியறதில்லை. நான் என்ன பாவம் பண்ணணும் இந்த வயசுல என்ன கஷ்டப்படுறேன், நான் என்ன நல்லது பண்ணணும் இந்த வயசுல நல்லா இருக்கிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் கடவுளை கும்பிட்றேங்க நல்லா இருக்கிறேங்க அப்படின்னும். மீதி பேர்லாம் கடவுளை கும்பிட்றேன் கல்யாணம் கும்பிட்டு வந்தாங்க. எல்லாரும் கடவுளை தான் கும்பிட்றான். ஆனால் நீ மட்டும் நல்லா இருக்கிற, இன்னொருத்த மட்டும் நல்லா இல்லை. காரணம் என்ன அப்படின்னா உன் செய்த வினையினுடைய பயன். அது உன்னை விட்டு நீங்கிறதே கிடையாது. அது நீங்காததால் அதனுடைய தாக்கம் இங்கே தீக்கிற வரைக்கும் இருக்கணும். ஒரு 10 லட்சம் ரூபாய் நீ கையில் வச்சுக்கிற, உங்க கையில் காசே இருக்கக்கூடாதுன்னா நீ எல்லாருக்கும் கொடுத்து தான் ஆகணும். அப்போ அதுக்காக நீ திரிஞ்சு தான் ஆகணும். அந்த மாதிரி மனிதன் செய்த பாவத்தை எந்த உலகத்தில் பாவத்தை செய்தோமோ அந்த உலகத்திலேயே அந்த பாவத்தை தீர்த்துடும். அப்படி தீர்த்துட்டோம்னா நம்ம பரிசுத்த பொருள் ஆயிடுவோம். அந்த பரிசுத்த பொருள் தான் இறைவன் விரும்புகிறான். அப்போ அந்த பரிசுத்த பொருளை நம்ம இதயத்தை உண்டாக்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய செயல்கள் கடவுளை ஏன் தேடணும்னா, நான் செய்த நன்மை செய்தனோ தீமை செய்தனோ தெரியாது, ஆனால் துன்பப்படுறேன். இந்த நன்மையா இருக்கட்டும் இல்லை தீமையா இருக்கட்டும், எல்லாம் இறைவா நீயே காரணம், உன் காலடியிலேயே நான் போயிட்டுறேன். எனக்கு நன்மையும் வேணாம் தீமையும் வேணாம். நன்மையை நான் விரும்பினால் எனக்கு தீமை வந்து சேரும். அப்போ எனக்கு நன்மை வேணாம், நன்மை வேணாம்னா தீமை இல்லை. அப்போ இப்படிப்பட்ட நிலையை நம்ம மனசு வந்து கொண்டாந்துட்டோம்னாக்கா நமக்கு துன்பம் இல்லை. அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டில் போகும்போது நம்ம எப்படி போகணும்னா புனிதமாக போகணும், உண்மையை மட்டும் சொல்லணும். மற்றவன் எடுத்துக்கணுன்றதுக்காக நீ பேசி பொய்யை பேசி அவனை முட்டாளாக்கி வச்சக்கூடாது. காசு பறிக்கிறதுக்கு இல்லை கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடுன்றது அறிவை வளர்க்கறதுக்கு. கல்வி ரெண்டு விதமான கல்வி இருக்குது. ஒன்று அறிவு கல்வி இருக்குது, இன்னொன்று வயிற்று கல்வி இருக்குது. எல்லாரும் படிக்கிறது வயிற்று கல்வி. தொழில் ஓணும், தொழில் இருந்தால் தான் உலகத்தில் வாழ முடியும். அதுக்கு ஒரு படிப்பு இருக்குது, அது காலேஜு ஸ்கூலு அதெல்லாம் இருக்குது. ஆனால் கடவுள்கிட்ட படிக்கணும், அது அறிவு கல்வி.
அதை என்ன பண்ணணும், அது என்ன செய்யணும், அந்த உலகத்துக்கு, இந்த உலகத்துக்கு நீ வந்து போனதுக்கு என்ன அடையாளன்றது படிக்கிறது அறிவு கல்வி. அதனால பட்டினத்தார் ரொம்ப அழகாக சொல்வார், பொல்லாதவன், நெறி நில்லாதவன், உண்மை சொல்லாதவன், மெய்யடியார் பால் செல்லாதவன், ஏன் பிறந்தான் கட்சி ஏதவன், இவெல்லாம் உலகத்தில் எதுக்கு பிறந்தான் அப்படின்றார். அப்போ நம்ம கடவுள் வழிபாட்டில் போகும்போது சத்தியம் மட்டும்தான் நிற்கணும், அதில் மட்டும்தான் நம்ம பயணம் பண்ணணும். மற்றவன் எடுத்துக்கணும், அவன் இப்படி சொல்கிறான், அவன் அப்படி நினைக்கிறான் அப்படின்னு நீ நினைச்சீன்னா நீ கெட்டவனா மாறி போயிடுவ. அது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பயணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்.
வரவங்க நல்லவங்களா கெட்டவங்களா பார்க்க வேண்டிய வேலை குருமார்களுக்கு இல்லை. அவங்க இறைவன்கிட்ட எப்படி முறையிடுறாங்கன்னா, வந்துக்கிறவங்க ஐயா தான் சொல்லுவார், இவங்க வந்து என்ன நம்பி வந்துட்டாங்கப்பா, நான் உன்னை நம்பி நிற்கிறேன், இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்க வேண்டிய வேலை என் வேலை இல்லை, என்னை நம்பி வந்துட்டாங்க, நான் உன்னை நம்பி இவங்களை கடத்த வைக்க வேண்டியது உன் கடமை அப்படின்னு நம்ம ஐயா நம்ம எல்லாருக்காகவும் இறைவன்கிட்ட மன்றாடுறாரு. புரியுதுங்களா? இப்படி சொல்லி தான் உங்கள் எல்லாருக்குமே உபதேசமாக கொடுக்கறது. வெறும் ஆரத்திலாம் இந்த திருஷ்டி சுத்தம் மாதிரிலாம் உங்களுக்கு சுத்தலை. இந்த வேண்டுதலை இறைவனுக்கும் குருநாதருக்கும் மட்டும்தான் தெரியும். அதனால தான் அப்படி தொட்டு காட்டுற வித்தை தான் உங்களுக்கு பலிக்கும். சும்மானா எடுத்து சும்மானா பண்ணுற விஷயங்கள் அங்கே கிடையாது. முதல்ல குருமார்கள் அவங்கள பக்குவப்படுத்திப்பாங்க. அந்த பக்குவத்தின் மூலியமாக தான் உங்களுக்கு அதை சார்ஜ் பண்ணுவாங்க. சரிங்களா? இங்கே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.